அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் ஜென்ரலாக ஜோதிட சூட்சுமங்கள், அதிலும் திருமண விஷயத்தில் ஒரு ரெண்டு ஜாதகத்தை இணைக்கிறோம். அதில் நட்சத்திர பொருத்தம் பார்க்குறோம், கிரக பொருத்தங்கள் பார்க்குறோம். அது போன்ற நிலைகளில் ஒரு சூட்சுமமான விஷயம், இந்த விஷயத்தை பார்த்து அதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சில டிப்ஸாக கொடுக்குறோம். அதே மாதிரி ஜென்ரலான விஷயங்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றா மறையிடையன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலே விரவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ரமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த சீரீஸ்ல நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு ஆண் ஜாதகம் இருக்குது, ஒரு பெண் ஜாதகம் இருக்குது. இந்த ரெண்டு ஜாதகத்தையும் திருமண பந்தத்துல இணைக்கணும்னு முடிவு பண்றப்போ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு மேச லக்ன ஜாதகம் இருக்குது. அதே போல அது ஒரு ஆணாகவும் இருக்கலாம் அல்லது பெண்ணாகவும் இருக்கலாம். இந்த மேச லக்னத்துல இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு திருமணத்துக்கு இணைக்கிறதுக்கு எந்த ஜாதகத்தை பார்க்குறீங்களோ அந்த ஜாதகத்துல செவ்வாய் கடக ராசியில் இருக்கக்கூடாது. அப்படி கடக ராசியில இருந்தா என்ன சார் ஆகும் அப்படின்னாக்கா, இந்த ஒரு ஒரு மேச லக்னம் அப்படிங்கிற ஒரு ஒரு பெண்ணா இருந்துச்சுன்னா அவருக்கு மேட்ச் பண்ணக்கூடிய ஜாதகத்துல ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய் கடகராசியில இருந்து இருந்தது அப்படின்னா, இந்த பெண் சொல்லக்கூடிய எதையும் செவிமடுத்து செயல்படுத்தக்கூடிய தன்மை என்பது அந்த ஆண்கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். நீ என்ன சொல்றது அப்படிங்கிறது இவங்க சொல்றதெல்லாம் ஒரு பொருட்டாவே வச்சுக்காம அதற்கு மதிப்பு கொடுக்காம செயல்படக்கூடிய தன்மை என்பதனை கிரகம் ஏற்படுத்தி விட்டுரும். இப்படி இருக்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கிற ஒரு ஜாதகத்தை ஏத்து இணைத்து விட்டுட்டு அப்புறமேட்டு என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, நான் சொல்றது எதுவுமே மதிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் கடகத்தில் இருக்கக்கூடிய நபரை மேச லக்னத்தில் இருக்கக்கூடிய நபருடன் திருமண பந்தத்தில் இணைக்க கூடாது.
அதே போல இந்த மேசத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய நபரை விருச்சிக லக்னத்தில் இருக்கக்கூடிய ஆணுடனோ அல்லது பெண்ணுடனோ இணைப்பதை தவிர்த்து கொள்ளுதல் சிறப்பு. இது ஒன்னே வேலை செஞ்சிருமா அப்படின்னா மற்ற அனைத்தையும் நம்ம பன்னெண்டு பாவங்கள் ஒன்பது கிரகங்கள் அனைத்தையும் பார்த்து தான் பண்ணணும். அதுல இதுவும் வந்து வேலை செய்யும். இல்லை சார், எனக்கு வந்து என் பொண்ணு வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான், அவ வந்து அவளை மதிப்பு கொடுக்கலன்னாலும் அவ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்றவங்க தாராளமா கொடுக்கலாம். அந்த அதை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த மேச லக்னம் விருச்சிக லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்தால் அவர்களை இணைக்கக்கூடிய ஜாதகத்தில் செவ்வாய் கடகத்தில் இருப்பது நல்லது அல்ல. அடுத்தது ரிஷப லக்னம். ஒரு ரிஷப லக்னமோ துலா லக்னமோ, இந்த ரிஷப லக்னம் துலாம் லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பொருத்தத்தில் வாழ்க்கை துணையாக இணைக்கக்கூடிய ஜாதகத்தில் சுக்கிரன் கன்னிராசியில் இருக்கக்கூடாது. அப்படி கன்னிராசியில சுக்கிரன் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தால், ஒரு பெண் ஜாதகத்துல கன்னிராசியில சுக்கிரன் இருக்குது அல்லது ஒரு ஆண் ஜாதகத்துல கன்னிராசியில சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு ரிஷப லக்னம் துலாம் லக்ன நபர்களை திருமண பந்தத்தில் இணைப்பதற்கு முன்பு மற்ற கிரக நிலைகள் எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்துச்சுன்னா தான் அதை இணைக்கணுமே ஒழிய, மற்றபடி மற்ற கிரக நிலைகளும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தால் கட்டாயம் இது இவர்களை இணைப்பதை தவிர்த்து கொள்வது சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன லக்னம் கன்னி லக்னம். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு கன்னி லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு, இது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், ஒவ்வொரு தடவையும் அதனாலதான் தெளிவா சொல்றோம். இவர்களுக்கு ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் இணைக்கக்கூடிய ஆண் ஜாதகத்தில் புதன் மீன ராசியில் இருக்கக்கூடாது. அப்படி மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை இந்த கன்னி லக்னத்தில் பிறந்த பெண்ணுக்கோ மிதுன லக்னத்தில் பிறந்த பெண்ணுக்கோ சேர்த்தால் இந்த பெண் சொல்வதை கேட்டு நடக்க தன்மை என்பது அந்த ஆணுக்கு இருக்காது. அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது கம்முன்று அப்படின்னு அந்த மதிப்பு கொடுப்பதை மதிக்காம செயல்படக்கூடிய தன்மை என்பதை இந்த மீனத்தில் புதன் இருக்கும் நபர்கள் அந்த கன்னி லக்ன மிதுன லக்ன நபர்களின் மேல் செலுத்துவார்கள். அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணையோ பெண்ணையோ விருச்சிக ராசி என்று சொல்லப்படுகின்ற விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்களை திருமண பந்தத்தில் இணைப்பதை நீங்க சற்று தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது சிறப்பான அமைப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் பிறந்த நபர்களை வாழ்க்கை துணையாக இணைத்தால் இவர் சொல்வதை அவர் கேட்க மாட்டாரு, அதனால கௌரவ பிரச்சனை, ஒரு மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி அதனால பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும், முக்கியமாக ஒரு கௌரவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு பதவிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு சமூகத்துல ஒரு அந்தஸ்தா இருக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்ல இந்த பெண் சொல்லக்கூடிய, அதாவது அந்த சிம்ம லக்னத்தில் இருக்க சிம்ம லக்னத்தில் ஒரு பெண் இருந்து அவருக்கு இணைக்கக்கூடிய நபர் ஐப்பசி மாசம் பிறந்த நபராக இருந்தால் அந்த பெண் சொல்லக்கூடிய இது மேற்படி இந்த பதவி சம்பந்தப்பட்டது, ஒரு கௌரவம் சம்பந்தப்பட்டது, நாலு பேர் சமூகத்துல அந்தஸ்தா இருக்கிறது, இது சம்பந்தப்பட்டது எது சொன்னாலும் அதை அவர் காதுல வாங்கி அதை செயல்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா தனுசு லக்னம், மீன லக்னம். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் மீன லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் குரு பகவான் மகர ராசியில் இருக்கக்கூடிய நபர்களை அவர்களுக்கு வாழ்க்கை துணையாக இணைப்பதை தவிர்த்து கொள்வது சிறப்பு. இப்போ இந்த இப்படி தனுசு லக்னம் மகர லக்னத்துல ஒரு பெண் இருக்குது, தனுசு லக்னம் மீன லக்னத்துல ஒரு பெண் இருக்கு, மகர ராசியில குரு இருக்கக்கூடிய ஒரு ஆணை சேர்த்துனா பணங்காசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வருமானத்தை இப்படி கொண்டுட்டு வாங்க அப்படின்னா அதை மதிச்சு அவர் வருமானத்தை கொண்டுட்டு வர மாட்டாரு. அவங்களோட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்படி பண்ணலாம் சார், இப்படி பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி சொன்னாங்க அப்படின்னா அதை ஏற்று செயல்படுத்த மாட்டார். ஒரு கோவிலுக்கு போலாங்க அப்படின்னு சொன்னா கூட அதுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய தன்மைகள், உனக்கு என்ன பொழுதுக்கு கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகள் அப்படின்னு அவர்கள் கருத்தை மதிக்க மதிக்காமல் நடக்கக்கூடிய தன்மை என்பது உண்டு. அடுத்தது மகர லக்னம், கும்ப லக்னம். இந்த லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு ஒரு ஆண் மகரத்தில் இருக்கிறாரு அப்படின்னாக்கா அந்த ஆணுக்கு இணைக்கக்கூடிய பெண் ஜாதகத்துல சனி பகவான் மேசத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அவர்கள் சொல்வதை இவர்கள் கேட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்காது. இப்படி ஒரு பெண் பெண் வந்து ஒரு மகர லக்னமா இருக்குது, ஒரு கும்ப லக்னமா இருக்குது, அந்த இணைக்கக்கூடிய ஜாதகத்துல அந்த ஆண் ஜாதகத்துல மேசத்துல சனி பகவான் இருக்குது அப்படின்னாக்கா, ஏங்க நீங்க இந்த வேலைக்கு போறதுக்கு பதிலாக இதை பண்ணுங்க, இந்த ஒரு இதை படிங்க, ஒரு வேலை பதவி உயர்வு கிடைக்கும், இல்லை இந்த தொழிலில் இப்படி பண்ணுங்க, தொழிலில் வருமானங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளவுதான் அந்த பெண் சொன்னாலும் உனக்கு என்ன தெரியும், அப்படின்னு சொல்லி அந்த சொல்லக்கூடிய பேச்சை தொழில் ரீதியான விஷயங்களுக்கோ பொதுவாக எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் அந்த பெண் சொல்லக்கூடிய விஷயங்களை இவர்கள் ஏற்று நடக்கக்கூடிய மனப்பக்குவம் அப்படிங்கிறது அந்த ஆணுக்கு இருக்காது. இதை இப்ப வந்து பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் நாம வந்து சொல்லியிருக்கிறோம். இப்படி ஒற்றுமை சார் ஏற்கனவே இப்படி வந்து இந்த லக்னத்துல இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்பிலேயே இணைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு ஒரு தீர்வே இல்லையா சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், ஸ்வர்ண கௌரி விரதம் அப்படிங்கிறது வரும். ஆவணி மாதத்துல ஸ்வர்ண கௌரி விரதம் வரக்கூடிய அமைப்பு. அந்த ஸ்வர்ண கௌரி விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வருடா வருடம் நீங்க வந்து கடைபிடித்து கொண்டு வருவது என்பது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அல்லது ஒரு கலச சொம்பில் மஞ்சள் முகத்தில் மஞ்சள்ல வந்து அம்பாள் முகம் பிடித்து வைத்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து அந்த அம்பாளை தொடர்ந்து வேண்டி வருவதும், அந்த அம்பாளுக்கு உங்களோட கோரிக்கைகளை சொல்லி வேண்டி வருவது அப்படிங்கிறது இதிலிருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கும். அதே போல அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் இருக்கக்கூடிய தெய்வ ஆலயங்களுக்கு சென்று, திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயில் அல்லது வேறு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் இருக்கக்கூடிய சிவம் சிவன் சக்தியை சென்று கணவன் மனைவியாக ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை, ஒரு வருடத்திற்கு ஒரு முறை சென்று வழிபாடு செய்து வருவதும், அது செய்யக்கூடிய நாள் என்பது கன்னிராசி வரக்கூடிய நாளாக இருப்பது என்பது இன்னும் சிறப்பு. ஒவ்வொன்றுக்கும் நாலு நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி போகணும்னா போக கூடாது. அதனால முதல்ல வாய்ப்பு இருக்கும் போது போங்க. அடுத்தது உங்களுடைய ஜாதக ரீதியாக தேர்ந்தெடுத்தும் செல்லலாம். அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு இளநீ, ஏதாவது ஒரு அபிஷேகத்துக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்து, வாய்ப்பிருக்கும் நபர்கள் வஸ்திரம் போட்டு அந்த ஆலயத்தில் ஒரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து அடிப்பிரதட்சணமாக அந்த ஆலயத்தை சுற்றுப்பிரகாரத்தை மூலஸ்தானத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்து வருவதும், அங்கு அமர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வேண்டுதல் செய்து வருவதும் உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை கணவன் மனைவி ஒற்றுமை விஷயத்தில் தரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு பரிகாரம் நம்மளுடைய வீடியோலேயே நிறைய நம்ம வந்து நிறைய நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரங்களையும் செய்யலாம். அதே போல பாகம் பெரியாள் ஆலயத்திற்கு செல்வது, இது போல பல வீடியோக்கள் நம்ம வந்து இந்த இதுக்கு ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம், வீடியோவாக போட்டிருக்கோம். அதை நீங்கள் தெரிந்தும் செயல்படுத்த இந்த தன்னை மதிக்கவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்த கிரக அமைப்பு இருந்து இருந்துச்சுன்னா அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்க பரிகாரமாக இருக்கும். முதல் பரிகாரம், இதுவரை இதுபோல அமைப்பு இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை திருமணமாகாத இருந்தால் இதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்தி கொள்வது சிறப்பு. இது ஒன்று மட்டுமே விதி இல்லை, இது மாதிரி பல விதிகள் இருக்கு, இதுக்கு விதிவிலக்குகளும் இருக்கு. அதனால சரியான அளவுல தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து செயல்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும் என்று கூறி, அதுலேயே ஒரு சித்திரை மாசத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆண் வந்து சித்திரை மாதத்துல பிறந்திருக்காரு அல்லது ஒரு பெண் வந்து சித்திரை மாதத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா, அவர்களுக்கு நீங்கள் தாராளமாக சிம்ம லக்னத்தில் பிறந்த நபரை பொருத்தத்தில் இணைக்கலாம். எந்த விஷயத்துக்கு? இந்த பெண் சித்திரை மாசத்துல ஒரு ஆண் பிறந்திருந்தா அவருக்கு அமையக்கூடிய மனைவி சொல்றது எல்லாம் இந்த ஆண் வந்து அப்படியே கேட்டு அதற்கு தகுந்தாற் போல அதை மதிச்சு நடப்பார். இல்ல ஒரு சித்திரை நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்த, சித்திரை மாசத்துல ஒரு பெண் பிறந்திருக்காங்க அப்படின்னா சிம்ம லக்னத்துல இருக்கக்கூடிய ஆணை நினைச்சீங்கன்னா அந்த ஆண் சொல்லக்கூடிய அனைத்தையும் வந்து அந்த பெண் வந்து கேட்டு செயல்படக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு இது, ஒரு கடகத்துல ஒரு குரு இருக்கு, ஒரு கடகத்துல குரு இருக்கு அப்படின்னா அவர்களின் பெற்றோரோட லக்னம் அப்படிங்கிறது ஒரு தனுசு லக்னம் ஒரு மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடகத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த குழந்தை தன்னோட அப்பாவை நல்லபடியா கடைசி வரைக்கும் நல்லபடியா அந்த குழந்தை பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அவரின் சொல்லுக்கு மதிப்பு அப்படிங்கிறது அந்த குழந்தைகிட்ட இருந்து கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய குழந்தைங்க என்னை பார்த்துக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவான் கடகராசியில் இருக்க மாதிரி ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த வாரிசு அவர்களை கட்டாயம் நல்ல நிலையில் பார்த்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. இந்த இந்த அமைப்புல கடகத்துல ஒரு குரு இருக்கக்கூடிய அமைப்புல ஒரு இருக்கு. தகப்பனார் வந்து தனுசு லக்னம் மீன லக்னம் அப்படின்னாக்கா அவர்கள் குடும்பத்தில் இரண்டு திருமணம் நடந்த நபர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அதே போல இந்த குரு பகவான் நாம சொன்ன அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய தொழில் நிலைகளில் வீட்டிலிருந்தே தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, வீட்டிலிருந்தே வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த கிரக அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. அப்போ ஒரு வீடு கட்டினா கூட வீட்டுக்கு முன்னாடியே ஒரு ஆபீஸோட சேர்த்து கட்டுறது, வீட்லேயே ஒரு தொழில் நிறுவனத்தை வச்சு செயல்படுத்துறது, ஒரு ஆபீஸும் வீடும் ஒன்று. ஒரு ஆடிட்டரா இருக்கார் அப்படின்னாக்கா மேல் மாடியில ஆடிட்டர் ஆஃபீஸ் வச்சிருப்பாரு, கீழே குடியிருப்பார். இல்லை வீட்டில் குடியிருப்பாங்க, முன்னாடியே ஒரு மளிகை கடை வச்சிருப்பாங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருப்பாங்க. இல்லை ஒரு பேக்கரி வச்சு நடத்துவாங்க, மேலே குடியிருப்பாங்க. இது போன்ற வீடும் தொழிலிடமும் ஒன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த கடகத்தில் குரு இருக்கக்கூடிய குடும்பத்தில் உண்டு. வீட்டிலேயே ஒருத்தர் வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த நபருக்கும் அந்த வாய்ப்பு என்பது உண்டு. அதற்கு தகுந்த படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம், தொழில் நிலைகளை தேர்ந்தெடுக்கலாம். இது மாதிரி சேர்ந்து கொள்வது சிறப்பு. அதே போல மகரத்துல ஒரு ஆணுக்கு செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த ஆணுக்கு பொருத்தம் போடுறப்ப விருச்சிக லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து நீங்க வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தத்தில் இணைத்து விட்டால், மற்ற விஷயங்கள் ஒத்து வரும் பட்சத்தில் இதை இணைத்து வைத்தால் அந்த மனைவியை உரிய மரியாதை கொடுத்து அந்த பொண் வேற ஏதாவது சின்ன சின்ன வேற கிரக ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் ஆனாலும் அந்த பெண்ணுக்கு அனுசரணையாக அவங்க சொல்ற வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து செயல்படக்கூடிய தன்மை என்பது இந்த விருச்சிக லக்னத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை இந்த ஆணுக்கு சேர்த்துனா கண்டிப்பா மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. இல்லை ஒரு பெண் ஜாதகத்துல விருச்சி ஆஹ் மகரத்துல செவ்வாய் இருந்துச்சுனாலும் விருச்சிக லக்ன ஆணை சேர்த்தினால் அவர்களுக்கு அனுசரித்து போகும் தன்மை, இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து போகும் தன்மை என்பது கட்டாயம் கிடைக்கும். இந்த செவ்வாய் மகரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த ஒரு அமைப்பு சொன்னோம் இல்லையா, இந்த மகரத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விருச்சிக லக்ன நபர்களை தேர்வு செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதுல ஒரு அந்த நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு அருகாமையிலேயே காதல் திருமணம் செய்த நபர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்கள் என்பதும் அவர்கள் வீட்டருகே இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் மகர ராசியில இருக்கிறத பாக்குறீங்க, அதுக்கு பொருத்தத்துக்கு ஒரு ஜாதகம் வந்திருக்குது.
அதுக்கு விருச்சிக லக்னமா இருந்தா நீங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்கள வந்து சேர்த்து விடலாம். இது கரெக்டா ஒத்து வரும், இந்த இடம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்றதுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்தால இந்த பார்த்திருக்கக்கூடிய பெண்ணின் வீட்டுக்கு அருகாமையில் ஒரு காதல் திருமணம் செய்த நபர் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அல்லது திருமணமாகாத நபர்கள் அவர்களின் சொந்த உறவிலேயோ அல்லது மிக நெருக்கத்திலேயோ குடியிருப்பார்கள். அப்படி இருந்துச்சுன்னா கட்டாயம் இவர்களுக்கு அந்த இடம் ஒத்து வரும். இந்த மகரத்துல இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்பத்தில் அருகாமையில் இந்த அமைப்பு இரு இருப்பது நிச்சயம். கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதுவும் முக்கியமா கால் மூட்டுக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த கிரக அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது உங்களுக்கு இது இது வந்து பொருத்தத்துல வந்து திருமண பந்தத்தில் இணைக்கும் போது இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது ஒரு கிரகங்களை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் இப்போ செவ்வாய் அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கால் அடிபடக்கூடிய இடங்கள்ல, ஒரு கால் மூட்டுக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய இடங்களுக்கு செல்லும் போது, விளையாடும் போது கவனமாக இருந்து கொள்வது அவசியம். ஏன்னா கால் மூட்டுல பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதையும் வந்து நீங்க வந்து செயல்படுத்திக்கலாம். சித்திரை மாசம் பிறந்தவங்களுக்கு சொல்லியிருக்கோம், கடகத்துல குரு இருக்கவங்களுக்கு சொல்லியிருக்கோம், மகர ராசியில செவ்வாய் இருக்கவங்களுக்கு சொல்லியிருக்கோம். இது போன்ற விதிகள் பல்வேறு விதிகள் இன்னும் இருக்கு. அந்த விதிகளையும் வரும் காலங்களில் உங்களுக்கு வந்து தெளிவான வீடியோவாக இதை வந்து ரூல்ஸை மட்டும் சொல்லி நம்ம வீடியோ போட்டுடலாம். ஆனால் ஜோதிடம் புரியாதவர்களுக்கு அது புரியாது. ஜோதிடம் அறியாதவர்களுக்கு அந்த விஷயங்கள் புரியாமல் குழப்பமாக இருக்கும் என்ற காரணத்தால் ஒரு ஒரு லக்னத்தையும் தனியாக சொல்லி அந்த கிரகங்கள் எந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். இதை நல்ல முறையில் பயன்படுத்தி உங்களுடைய திருமண பந்தத்தை மகிழ்ச்சிகரமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதற்கு உங்களுடைய குலதெய்வமும் முன்னோர்களின் ஆசியும் நிறைய கிடைக்கட்டும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்து விரைவில் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.